sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்னைக்கு வந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, நவமி திதி. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் இரண்டாம் இடத்தில். ஸோ இன்னைக்கு மூணாவது நாளா சந்திரன் ரிஷப ராசியிலே தான் இருக்கிறாரு. ஸோ குரு சந்திர யோகத்துடன் குடும்ப வாழ்க்கை அமைந்திருக்கக்கூடிய இந்த நாள் மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு வீக்கெண்ட் மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. அலுவலக வேலைகளும் திருப்திகரமாக இருக்கும். குடும்ப வேலைகளும் மனதிற்கு நிறைவாக இருக்கும். ஆரோக்கியமும் நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடியதாக இருக்கக்கூடிய நாள் இந்த நாள். மேஷராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமையான இன்று முருகப்பெருமான் வழிபாடு செய்ய இந்த நாளில் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியை தரும். ரிஷபராசி நேயர்கள், நாள் முழுவதுமே ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக இருக்கும். குரு சந்திரன் ராசியில் இருப்பது மன சிந்தனைகள் எதுவும் சிதறாமல் ஒரு திடகாத்திரமான முடிவெடுக்கிறதற்கும் நல்ல ஒரு நாளாக அமைகிறது. அலுவலக வேலைகள் திருப்திகரமாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு இன்று கைகூடலாம். இந்த நாள் உங்களுக்கு சுப செலவுகள் உண்டு. மிதுன ராசி நேயர்கள், இன்று களவு போன பொருட்களோ காணாமல் போன பொருட்களோ திரும்ப கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நற்செய்தியுடன் இந்த நாளை தொடங்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக இன்று நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் இன்று தீர்வுகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகளில் இன்று வெற்றியை தருவது உறுதி. இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யலாம். ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவது இன்று உங்கள் மனக்குறைகளை தீர்க்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் மூலமாக நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேர வழி பிறக்கலாம். உறவினர்களினுடைய வருகை நன்மையை தரும். கடகராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் குருவுடன் லாபத்தில் அமைந்திருப்பது நன் நன்மையை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று இந்த கடகராசி நேயர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தரும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன திடமான நாளாக இருக்கும். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சனி மற்றும் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு புதன் இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இரண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருப்பது குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகளை தீர வழி பிறக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும்.
கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். பாக்கியத்தில் அமைந்திருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியதாகவே இருப்பார்கள். புதிய வியாபார முயற்சிகள் உங்களுக்கு மனதிற்கு நிறைவாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு திருப்திகரமாகவே அமையும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று பழைய பாக்கிகள் வசூலாகும். துலாம் ராசி அன்பர்கள் இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சுவாதி மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் குருவுடன் சேர்ந்து எட்டாம் இடத்தில் இருப்பது சில மன சஞ்சலங்களை தரலாம். இன்று மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு சிறந்தது. நவமி திதியான இன்று வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் குபேரனையும் மகாலட்சுமியையும் வழிபட இன்று உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. மன சஞ்சலங்கள் தீர இன்று மகாலட்சுமி தாயாருக்கு புஷ்பாஞ்சலி செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் இன்று புதிய நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகளும் மன சங்கடங்களும் வர வாய்ப்புகள் உண்டு. அலுவலக ரீதியாக இந்த மனக்குழப்பங்கள் உங்களுக்கு சற்று சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தாலும் இன்று தூக்கமின்மை என்பது இருக்கும். இந்த விருச்சிக ராசி நேயர்கள் பண விவகாரங்களோ அல்லது உங்களினுடைய ஒரு பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு மற்றவர்களாலேயே பிரச்சனைகள் வரலாம். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று குழப்பங்கள் தீர மாலை நேரத்தில் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றியடையும். பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ஆறாம் இடத்தில் சந்திரன் குருவுடன் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். புதிதாக தொழில் தொடங்கக்கூடியது குழப்பத்தில் இருந்தாலும் இன்று நற்செய்திகள் காத்திருக்கிறது. இன்று பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் வாய்ப்புகள் உண்டு. வெள்ளிக்கிழமை நவமி திதியில் இன்று முருகப்பெருமானை சென்று வழிபாடுகள் செய்ய பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். மகர ராசி அன்பர்கள் இந்த நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மனப்போராட்டத்திலிருந்து நீங்கள் வெளிவரலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கூட இருந்த சகோதர சகோதரிகளால் இன்று உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள் இந்த நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவு தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு சில குழப்பங்கள் காலை நேரத்தில் இருந்தாலும் மாலை நேரத்தில் அது தீரும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பிள்ளைகள் விவகாரத்தில் சின்ன சின்ன போராட்டங்களை தரலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை என்றாலும் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சூரியனும் சனியும் உடல் ஆரோக்கியத்தில் சில தொந்தரவுகள் வந்து போகலாம்.
மீனராசி நேயர்கள், கொடுக்கல் வாங்கல், கடன் பிரச்சனைகள், இதில் சில சிக்கல்கள் இன்று உங்களுக்கு மனதில் சில உறுத்தல்களும் நெருடல்களும் ஏற்படும். ராசியில் இருக்கக்கூடிய புதனும் ராகுவும் சற்று மனவேதனைகளையும் குழப்பங்களையும் கொடுக்கலாம். ஐந்தாம் இடத்திற்கான சந்திர பகவான் குருவுடன் சேர்ந்திருப்பது பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கும். பிள்ளைகளினுடைய உதவியும் பிள்ளைகளினால் இன்று உங்களுக்கு மனதில் இருக்கிற குழப்பங்களும் தீரலாம். பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சற்று சகோதர சகோதரிகளால் குழப்பங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. வெள்ளிக்கிழமை நவமி திதியான இன்று கருட பகவானை வணங்குவது நல்லது. குடும்ப குழப்பங்கள் தீரும்.